இன்றைக்கி எப்படியாச்சும் கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்கம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நேற்றே பிளான் பண்ணி தான் ஊற வச்சு முளைக்கட்டி வச்சுருந்தேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே கொலாண்டர் ஃபுல்லாக சூப்பராக அழகாக வந்துட்டு ஸ்ப்ரவுட்ஸ் ஃபார்ம் ஆகி இருந்துச்சு. இந்த பசங்களை பற்றிலாம் கவலையே இல்லைங்க, ப்ராப்ளமே கிடையாது, அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் அந்த ஹெச்ஓடின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லைங்களா, அவங்க அப்பா, அவர்கிட்ட தான் பிரச்சனையே. இதுவான்னு ஒரு ராகம் வச்சிருவார். சரின்னு சாலடு மாதிரி கொடுக்காம இன்றைக்கி கொஞ்சம் சும்மா ஒரு 3 நிமிஷம் மட்டும் லைட்டாக வந்துட்டு சட்டுன்னு குக் பண்ணி எடுக்கிற மாதிரி ஹாஃப் குக் பண்ணி எடுத்து கொடுத்துட்டேன். பச்சையாக சாப்பிட்றதா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆனால் முடியாது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸ்டீமரில் எதை பாயில் பண்ணாலுமே கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வாழை இலை, அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி கோர்க்காது. டைரெக்டாக நம்ம வந்துட்டு ஸ்டீல் பிளேட்டில் ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் வந்துட்டு அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே வந்து இறங்கிரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓவர் குக் பண்ணுறதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான கார்த்திகை தீபத்துக்கான ப்ரீ ப்ரிப்பும் ஹேக்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டைட்டிலுக்கு மேலே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.